ஒரு நம்ம வாய்ப்படுவாஞ்சேரியில கொடுத்திருக்காங்க தொழில்நுட்பத்துல அதிகமா கவனத்தை செலுத்தி தமிழ்நாடு டெக் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் பிளான் நம்ம தணிகை உங்க மேல அதிகமான கவனத்தை செலுத்தி டெக் சிட்டின்னு ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிருக்காங்க தணிகையின் புது வீட்டுமனை திறப்பு விழா தணிகை டெக் சிட்டி ஆன் நெல்லிக்குப்பம் ஹைரோட் அட் గుడ్ వాటి అండ్ రెరా అప్లో గేట్ కమ్యూనిటీ ప్లాట్స్ విత్ ఇవీ ఫెసిలిటీ வாட்டர்சிலிட்டி டுவெண்டி நெல்லிக்குப்பம் சாலையில இருந்து சிட்டி பதினஞ்சு நிமிஷத்துல ஜிஎஸ்டி ரோட் கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையம் பதினஞ்சு நிமிஷத்துல ஓஎம்ஆர் திருப்போரூர் முருகன் கோவில் பத்து நிமிஷத்துல புகழ் பெற்ற வேலம்மாள் ஸ்கூல் அண்ட் காலேஜ் மற்றும் பஸ் நம்ம தனி டெக் சிட்டி கூடுவாஞ்சேரியில இருந்து திருப்போரூருக்கு போற நெல்லிக்குப்பம் நெடுஞ்சாலையில இருக்கு அது மட்டும் இல்ல ஓஎம்ஆர் மறைமலை நகர் கேலம் பாக்கம்

நாளெல்லாம் உழைச்சு கடைசில வாடகை வீட்லயே இருக்கமேனு கவலைப்படுறீங்களா கவலைப்படாதீங்க நீங்க சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க இதெல்லாம் சரி தனிகை டெக் சிட்டிய எப்ப லான்ச் பண்ண போறீங்க சார் சில பேர் சொல்லிட்டு செய்யற சில பேர் செஞ்சிட்டு சொல்றேன் நாம செய்யறதும் தெரியாது சொல்றதும் தெரியாது タイガッパ。 Tech City launching on 23 March 2025